வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ம், மன உறுதி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தா நல்லா இருக்கும்னு தோணும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும், அந்த ஸ்வீட்டை சாப்பிடக்கூடாது, முக்கியமான வேலையை தள்ளி போடக்கூடாதுன்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கும்.
கரெக்ட்.
இது எல்லாத்தையும் செய்ய நமக்கு தேவை மன உறுதின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த மன உறுதிங்கிறது உண்மையில என்ன? அது எங்கிருந்து வருது?
இது ஒரு பெரிய கேள்வி. இத ஆழமா புரிஞ்சுக்க நீங்க கொண்டு வந்திருக்கிற ஆதாரம் ரொம்ப சுவாரஸ்யமானது.
நைன்டீன் டுவெண்ட்டி டூல ஹென்ரி ஹாஸ்லெட் எழுதின The Way to Will Power.
ஆமா, நூறு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இதுல இருக்கிற விஷயங்கள் இன்னைக்கும் நம்மளோட தினசரி போராட்டங்களுக்கு நேரடியா பொருந்துது.
அதுதான் ஆச்சரியம். மன உறுதி எப்படி வேலை செய்யுது, அதை எப்படி வளர்க்கறதுன்னு அவர் சொல்ற சில விஷயங்கள் நான் நினைச்சதுக்கு எக்தம் நேர்மாறா இருந்துச்சு.
அவர் தொடங்குற இடமே ஒரு அதிர்ச்சி தான்.
ஆமா, நம்ம மன உறுதிய வளர்க்கறது எப்படின்னு பேச வந்திருக்கோம். ஆனா அவரும் மன உறுதின்ற ஒன்றே இல்லைன்னு ஆரம்பிக்கிறார். இது என்ன முரண்பாடு?
இங்கதான் இந்த உரையாடலே சுவாரஸ்யமாகுது. அவர் சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம மூளையில ம் ஞாபக சக்தி, கற்பனை திறன் மாதிரி மன உறுதின்னு ஒரு தனி தசை கிடையாது.
ஓ, அப்போ அது ஒரு தனிப்பட்ட பகுதியே இல்லையா?
இல்ல, அது நாம வசதிக்காக பயன்படுத்துற ஒரு வார்த்தை மட்டும்தான். அவர் பார்வையில எந்த ஒரு கணத்துலயும் நமக்குள்ள பல ஆசைகள் போட்டி போடுது.
சரி.
அதுல எது அந்த நிமிடல ரொம்ப வலிமையா இருக்கோ அதுதான் நம்மளோட மன உறுதி, அதாவது வில்.
அவர் சொல்ற அந்த உவமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு தென் அமெரிக்க குடியரசுல அதிபர்கள் மாறிட்டே இருப்பாங்கல்ல?
ஆமா ஆமா.
அது மாதிரி நம்ம மனசுல ஒரு ஆசை மேல வரும், அப்புறம் இன்னொன்னு அதை தள்ளிவிட்டு அதிகாரத்துக்கு வரும். அந்த நேரத்துல எது ஆதிக்கம் செலுத்துதோ அதுதான் நம்ம வில். அப்போ சிகரெட் பிடிக்கணும்னு தோன்றதும் ஒரு வகை வில் தானா?
ஹாஸ்லெட்டோட பார்வையில ஆமா. அந்த நொடியில சிகரெட் பிடிக்கிறதுனால கிடைக்கிற அந்த உடனடி திருப்திங்கிற ஆசை, அதனால எதிர்காலத்துல வர்ற உடல்நலக்கேடுங்கிற பயத்தை விட வலிமையா இருக்கு.
ம்
அதனால அந்த நொடியோட மன உறுதிங்கிறது சிகரெட் பிடிக்கிறது தான்.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஆரோக்கியமா வாழணும்னு ஒரு மன உறுதி இருந்திருக்கலாம்.
கரெக்ட். ஆனா இப்போ சிகரெட் மேல இருக்கிற ஆசை அந்த இடத்த பிடிச்சிருச்சு.
அப்ப நம்மளோட அறிவு எங்க போகுது? நம்ம பகுத்தறிவு தானே ஆசைகளை கட்டுப்படுத்துதுன்னு நம்ம நம்புறோம். நல்லது கெட்டது தெரிஞ்சுதானே முடிவெடுக்கிறோம்.
இங்கதான் ஹாஸ்லெட் ஒரு கூர்மையான கொஞ்சம் அதிர்ச்சியான உவமைய பயன்படுத்துற. அவர் அறிவை வந்து ஆசைகளோட வேலைக்காரன், அதாவது ஒரு வேலட்னு சொல்றாரு.
வேலைக்காரனா?
ஆமா, ஆசைகள் தான் எஜமானர்கள். எஜமானனான ஆசை தான் நம்ம பாரிஸ்க்கு போகணும்னு இலக்க தீர்மானிக்குது. வேலைக்காரனான அறிவு பாரிஸ்க்கு போக எந்த ரயில் சிறந்தது, எது மலிவான வழின்னு வழிகளை மட்டும்தான் கண்டுபிடிச்சு கொடுக்கும்.
ஓ, அப்ப அறிவு ஒரு காரோட ஸ்டியரிங் வீல் மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க.
ஆனா இன்ஜின் வந்து நம்ம ஆசைகள் தான். ஆசைகள் தான் நாம எங்க போகணும்னு முடிவு பண்ணுது.
இது நம்மள ஒரு குழப்பமான இடத்துல விடுதே. மன உறுதிங்கிறதே அந்தந்த நேரத்தை ஆசைன்னா அப்புறம் ஏன் சிலரால மட்டும் கெட்ட ஆசைகளை தவிர்த்து நல்ல முடிவுகளை எடுக்க முடியுது?
ஆமா, அவனுக்கு will power ஜாஸ்தின்னு சொல்றோமே.
அதேதான். அந்த will power என்பதை ஹாஸ்லெட் எப்படி பார்க்கறார்? அதுக்கும் வில்க்கும் என்ன வித்தியாசம்?
அருமையான கேள்வி. இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளி. வில்ங்கிறது அந்த கணத்தோட வலிமையான ஆசை. ஆனா will power, அத ஹாஸ்லெட் ரொம்ப அழகா வரையறுக்கிறார்.
சொல்லுங்க.
அதாவது எதிர்காலத்துல கிடைக்க போற ஒரு பெரிய ஆசைய இல்ல ஒரு நன்மைய மனசுல ரொம்ப தெளிவா வச்சுக்கிட்டு அதுக்காக இப்போதைக்கு கிடைக்கிற சின்ன சின்ன ஆசைகளை தியாகம் பண்ற திறன், அதுதான் மன உறுதி திறன்.
இது முழுக்க முழுக்க நேரத்தை பத்தினது. இப்போதைய மகிழ்ச்சியை விட நீண்டகால நன்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது.
ஆமா, ஒரு உதாரணம் சொல்லணும்னா,
தேர்வுக்கு படிக்கணும், ஆனா நண்பர்களோட சினிமாவுக்கு போகவும் ஆசையா இருக்கு.
கரெக்ட். அந்த சினிமாவால கிடைக்கிற உடனடி சந்தோஷத்தை தியாகம் செஞ்சு தேர்வுல நல்ல மார்க் வாங்கினா கிடைக்க போற எதிர்கால சந்தோஷத்தை தேர்ந்தெடுக்கிறது தான் மன உறுதி திறன்.
சரி, இங்கதான் அவரோட முதல் முக்கியமான விதி வருது இல்லையா? ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி.
ஆமா, ஒரு தீர்மானத்தை எடுக்கும் முன் அதற்காக நீங்கள் கொடுக்கப் போகும் விலையை கொடுக்க தயாராக இருக்கிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நாம பொதுவா ஒரு முடிவு நல்ல பக்கத்தை மட்டும்தான் பார்க்கறோம். காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உடற்பயிற்சி செய்யணும்னு முடிவு பண்ணுவோம். அப்போ நம்ம மனசுல ஃபிட்டான ஆரோக்கியமான உடல் மட்டும்தான் தெரியும்.
ஆனா மறுநாள் காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் அடிக்கும்போது
அந்த இதமான கதகதப்பான தூக்கத்தை இழக்கணுமேங்கிற அந்த விலை அதை நம்ம கண் முன்னாடி புதாகரமா தெரியும்.
அதேதான், அந்த நேரத்துல தூக்கத்தமிழ்ல இருக்கிற ஆசை ஃபிட்டான உடல் மேல இருக்கிற ஆசையை விட வலிமையாகிடும்.
அப்போ அந்த விலைய, அந்த தியாகத்தை நாம முன்னாடியே முழுசா உணர்ந்து, பரவாயில்ல, இந்த தூக்கத்தை இழக்க நான் தயார்னு மனசாளவுல ஒப்புக்கணும்.
ஆமா, அப்படி செய்யலன்னா அந்த தீர்மானத்தை நாம சுலபமா மீறிடுவோம். ஹாஸ்லெட் எச்சரிக்கிறார், அடிக்கடி தீர்மானங்களை மீறுறது சின்ன விஷயம் இல்ல,
அது நம்ம சுயமரியாதையையும் நம்ம மேல நமக்கே இருக்கிற நம்பிக்கையையும் அரிச்சிடும்.
அது ரொம்ப ஆபத்தானது.
அப்போ நம்ம வாழ்க்கைங்கிறது இப்படி ஒவ்வொரு நொடியும் எடுக்கிற பெரிய உணர்வுபூர்வமான முடிவுகளால மட்டும்தான் இயக்கப்படுதா? ஏன்னா என் தினசரி வாழ்க்கையில பல விஷயங்களை நான் யோசிக்காமலே செய்றேன். அது ஒரு ஆட்டோமேட்டிக் மோட் மாதிரி இருக்கு.
நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுறீங்க. ஹாஸ்லெட் கருத்துப்படி நம்ம வாழ்க்கைய இந்த பெரிய முடிவுகளை விட வேற ஒண்ணுதான் அதிகமா இயக்குது.
அது என்ன?
அதுதான் பழக்கம், ஹேபிட். அது எங்கும் நிறைஞ்சிருக்குன்னு சொல்றாரு. நாம காலையில எந்த பக்கம் திரும்பி படுக்கிறோங்கிறதுல இருந்து மன அழுத்தம் வந்தா என்ன சாப்பிடுறோங்கிறது வரைக்கும் எல்லாமே பழக்கம்தான்.
நம்ம செய்யற செயல்கள்ல பத்துல ஒன்பது பங்கு பழக்கத்தோட அடிப்படையில தான் நடக்குதுன்னு சொல்றாரு.
ஆமா, அவர் பயன்படுத்துற அந்த நதி உவமை ரொம்ப சக்தி வாய்ந்தது. பழக்கங்கிறது ஒரு நதி ஓடுற தடம் மாதிரி.
ஒரு தடவை தண்ணி ஒரு பாதையில ஓடிட்டா அடுத்த முறையும் அதே பாதையில தான் சுலபமா ஓடும்.
கரெக்ட். திரும்ப திரும்ப ஓடும்போது அந்த பாதை ஆழமாகிடும். அப்புறம் வேற பாதையில போறது ரொம்ப கஷ்டம்.
இந்த பழக்கம் ஒரு நடி மாதிரி ஆழமாகிடுங்கிறது கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு. ஒரு தடவை அந்த பாதை உருவாயிட்டா அதிலிருந்து வெளியே வர்றது கிட்டத்தட்ட முடியாத காரியம் போல தோணுதே.
அதுதான் அதோட அச்சுறுத்துற தன்மை. ஆனா எல்லா பழக்கங்களும் கெட்டதில்ல.
ஆமா, அதுவும் சரிதான்.
நிறைய நல்ல பழக்கங்கள் நமக்கு அவசியமானது. சொல்லப்போனா திறமைகளுங்கிறதே நல்ல பழக்கங்களால தான் சாத்தியமாகுது.
டைப் பண்றது, பியானோ வாசிக்கிறது, சைக்கிள் ஓட்டுறது.
ஆமா, இது எல்லாமே நனவான முயற்சியில ஆரம்பிச்சு தானியங்கி பழக்கமா மாறின செயல்கள் தான். வில்லியம் ஜேம்ஸ் சொல்றத ஹாஸ்லிட் மேற்கோள் காட்டுறார். நமது நரம்பு மண்டலத்தை எதிரியாக மாற்றுவதற்கு பதிலாக அதை நமது கூட்டாளியாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அதாவது முடிவு வரைக்கும் நிறைய நல்ல செயல்களை பழக்கமாக்கி அதை யோசிக்காமலேயே செய்யற நிலைக்கு கொண்டு வரணும்.
ஆமாம். அப்போ உண்மையான மன உறுதி தேவைப்படுற பெரிய போராட்டங்களுக்கு நம்ம ஆற்றலை சேமிக்கலாம்.
சரி, ஒரு கெட்ட பழக்கத்தை மாத்துறது எப்படி? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயமா வழி இருக்கு. இதுக்கும் வில்லியம் ஜேம்ஸோட மூணு விதிகளை ஹாஸ்லிட் முன்வைக்கிறார். ரொம்ப பிராக்டிக்கலான விதிகள்.
ஓகே, முதலாவது.
முதலாவது, ஒரு புதிய பழக்கத்தை தொடங்கும் போது முடிந்தவரை வலுவான மற்றும் உறுதியான தொடக்கத்தை கொடுங்க.
உதாரணமா?
நீங்க தினமும் உடற்பயிற்சி செய்ய முடிவு செஞ்சா சும்மா ஆரம்பிக்காதீங்க. புது ஷூ வாங்குங்க, ஜிம்ல சேருங்க, நண்பர்கள் கிட்ட உங்க முடிவை சொல்லுங்க. அந்த பழைய பழக்கங்களோட எந்த தொடர்பும் இல்லாம பாத்துக்கோங்க.
சரி, இரண்டாவது விதி தான் ரொம்ப கஷ்டமானது போல தெரியுது. அந்த புதிய பழக்கம் உங்க வாழ்க்கையில ஆழமா வேரூன்ற வரைக்கும் ஒரு முறை கூட விதிவிலக்கு அடிக்காதீங்க.
ஹம் ஒரு முறை கூடவா? இது நடைமுறைக்கு சாத்தியமா? ஒரு நாள் உடற்பயிற்சி செய்ய முடியாம போனா அது வரைக்கும் எடுத்த முயற்சி எல்லாம் வீணா?
இது கேட்கறதுக்கு கடோரமா தெரிஞ்சாலும் இதுக்கு பின்னால இருக்கிற உளவியல் ரொம்ப முக்கியமானது. ஒரு சங்கிலி மாதிரி ஒரு பழக்கத்தை உருவாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஒவ்வொரு நாளும் ஒரு கண்ணியை சேர்க்கறீங்க. ஒரு நாள் விதிவிலக்கு கொடுக்கும்போது அந்த கண்ணி உடைஞ்சிடுது. அதை விட முக்கியம், அடுத்த தடவை விதிவிலக்கு கொடுக்கறத அது சுலபமாக்கிடும்.
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் தானேன்னு தோணும். அதேதான். நான் காஃபி குடிக்கிறத குறைக்க முயற்சி செஞ்சப்போ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ரொம்ப வேலை இருக்குன்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டது தான் என் தோல்விக்கு காரணமா இருந்துச்சு. அந்த ஒரு கப் அடுத்த நாள் இன்னொரு கப்புக்கு கதவு திறந்து விட்டுடுச்சு.
புரியுது. மூன்றாவது விதி, நீங்க எடுத்த தீர்மானத்தின் மீது செயல்பட கிடைக்கும் முதல் வாய்ப்பை உடனடியாக பயன்படுத்துங்கள்.
ஆமா, வெறும் தீர்மானங்கள் மூளையில எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. செயல்கள் தான் அந்த நரம்பு பாதைகளை உருவாக்குது.
இந்த பழக்கங்கள், விதிகள் எல்லாம் சரி. ஆனா சில சமயம் நம்ம மனசளவுல ரொம்ப சோர்ந்துடுறோம். தொடர்ந்து முயற்சி செய்ய ஆற்றலே இல்லைன்னு தோணும். அந்த மனச்சோர்வை எப்படி சமாளிக்கிறது? அத பத்தி ஹாஸ்லிட் ஏதாவது சொல்றாரா?
மிக அருமையான கேள்வி. ஏன்னா இதுதான் நம்மில் பலர் தடுமாறுற இடம்.
இதுக்காக ஹாஸ்லெட் இரண்டாவது காற்று, அதாவது செகண்ட் விண்ட்ங்கிற ஒரு அற்புதமான கருத்தை வில்லியம் ஜேம்ஸ் கிட்ட இருந்து எடுத்து விளக்குறார்.
செகண்ட் விண்ட்.
ஆமா, நாம பொதுவா சோர்வோட முதல் அடுக்கு உணர்ந்ததுமே வேலையை நிறுத்திடுவோம். முடியல, டயர்டா இருக்குன்னு சொல்லிடுவோம்.
அதுதான் நம்மளோட எல்லைன்னு நினைக்கிறோம்.
ஆனா அந்த எல்லையை தாண்டி நாம தொடர்ந்து முயற்சி செஞ்சா ஒரு புதிய ஆற்றல் மட்டம் திறக்கும்னு சொல்றார். சோர்வு மறைஞ்சு புத்துணர்ச்சி பிறக்கும். அதுதான் இரண்டாவது காற்று.
இது மாரத்தான் ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு நடக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது மனரீதியான வேலைகளுக்கும் பொருந்துமா?
நிச்சயமா. நம்ம பலரும் அந்த முதல் சோர்வு வந்த உடனேயே வேலையை நிறுத்திடுறதால நமக்குள்ள இருக்கிற இந்த மறைக்கப்பட்ட ஆற்றல் மட்டங்களை நாம ஒருபோது எட்டுறதே இல்ல.
அந்த எல்லையை தாண்டறதுக்கு மன உறுதி ஒரு வழி. ஆனா அதை விட சக்தி வாய்ந்தது
ஆர்வத்தின் தீவிரம், இன்டென்சிட்டி ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு தீராத ஆர்வம் இருந்தா அது வேலையா தெரியாது, விளையாட்டா தெரியும். சோர்வை மறந்துடுவீங்க.
இதுதான் மேதைகளோட ரகசியம்னு சொல்றார். அவங்க வேலை தான் அவங்களோட பேரார்வம்.
கரெக்ட். அவங்க வேலை செய்யறதாவே உணர மாட்டாங்க. அதனால அவங்க அந்த முதல் சோர்வோட தடைய சுலபமா கடந்து அவங்களோட மறைக்கப்பட்ட ஆற்றல் அடுக்குகளை தொடர்ந்து பயன்படுத்துறாங்க.
நம்ம ஒரு வீடியோ கேம் விளையாடும் போது நேரம் போறதே தெரியாதே, அது மாதிரி.
மிக சரியான உதாரணம். ஒரு வேலையில உங்களுக்கு ஆர்வம் குறைஞ்சா அதை விட்டுடுறதுக்கு பதிலா அதுல ஆர்வத்தை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு யோசிக்கணும். வேலையோட வெவ்வேறு கோணங்களை பார்க்கணும், அதோட இறுதி நோக்கத்தை பத்தி சிந்திக்கணும், அதை ஒரு சவாலா எடுத்துக்கணும்.
ஆர்வம் வரும்போது ஆற்றல் தானா பின்தொடரும்.
ஆமா.
அப்போ இதுவரை நாம பேசுனதை வச்சு பார்க்கும்போது மன உறுதிங்கிறது ஏதோ ஒரு மலையின் மேல உட்காந்து தியானம் செஞ்சு பெற சக்தி இல்ல.
இல்லவே இல்ல.
அது தினசரி நடக்கிற சின்ன சின்ன போர்கள்ல ஜெயிக்கிறத பத்தினது.
மிகச் சரியா. ஹாஸ்லெட் இத தினசரி சவால், த டெய்லி சேலஞ்ச்னு ஒரு தனி அத்தியாயத்திலே விளக்குறார். மன உறுதிங்கிறது நெப்போலியனா இருந்து உலகத்தை ஜெயிக்கிறதில்ல.
அது தினமும் நாம எதிர்கொள்ற சின்ன சங்கடமான சவால்களை எதிர்கொள்றது.
ஆமா. உதாரணத்துக்கு நம்ம பாஸ் கிட்ட போய் சம்பள உயர்வு கேட்க தயங்குற அந்த தருணம்.
இல்லனா ஒரு நண்பரோட நியாயமற்ற கோரிக்கைக்கு மனசு கஷ்டமா இருந்தாலும் முடியாதுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல சொல்றது. இது மாதிரி தருணங்கள் தானே?
அதேதான். இந்த சின்ன வெற்றிகள் தான் உண்மையான மன உறுதியை கட்டமைக்குது. ஒவ்வொரு தடவையும் நாம ஒரு சங்கடமான உரையாடலை தள்ளி போடும்போது
இல்ல ஒரு கடினமான வேலையை தவிர்க்கும் போது
நாம நம்ம மன உறுதிய பலவீனப்படுத்துறோம். ஆனா அந்த சவாலை நேருக்கு நேர் சந்திக்கும் போது ஒரு தசைக்கு பயிற்சி கொடுக்கற மாதிரி நம்ம மன உறுதிய வலுப்படுத்துறோம்.
இறுதியா இந்த வலிமையோட உச்சகட்டமா ஹாஸ்லெட் ஒரு விஷயத்த சொல்றார். இது ஒரு தனிநபரோட மன உறுதியை தாண்டி ஒரு சமுதாயத்துக்கே தேவையான ஒண்ணு போல தெரியுது.
ஆமா, அதுதான் அறத்துணிவு, மாரல் கரேஜ்.
Moral courage.
பூமியிலே ரொம்ப அரிதான விஷயம்னு சொல்றார். உடல் ரீதியான தைரியத்தை விட இது ரொம்ப அரிதானது.
அதாவது
மற்றவர்கள் விரும்பாத ஆனா சொல்லப்பட வேண்டிய உண்மைய சொல்ற தைரியம். கூட்டத்தோட கோவிந்தா போடாம தனியா நின்னாலும் சரின்னு பட்டதை செய்யற துணிவு.
அதுதான் மன உறுதியோட உச்சக்கட்ட சாதனை.
நம்மள சுத்தி பார்த்தாலே இது எவ்வளவு உண்மைன்னு புரியுது. எல்லோரும் ஆமோதிக்கிற ஒரு விஷயத்தை எதிர்த்து பேசுறதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும்?
நிச்சயமா. ஒரு சமூகம் உண்மைகளை எதிர்கொள்ள தயாரா இல்லாதப்போ, இல்ல ஒரு தவறான பாதையில போகும்போது, அந்த உண்மைகளை சொல்ற அறத்துணிவு கொண்ட சிலர் தான் அந்த சமூகத்தை முன்னேற்ற பாதையில கொண்டு போறாங்க.
இத மன உறுதியோட மிக உயர்ந்த வெளிப்பாடா அவர் பார்க்கறாரு.
ஆமா.
இந்த உரையாடலை கேட்கும்போது மன உறுதிங்கிறது நம்ம கிட்ட இருக்கிற இல்ல இல்லாத ஒரு மாயாஜால சக்தி இல்லைன்னு தெளிவா புரியுது. அது ஒரு செயல்முறை.
ஆமா.
நம்ம ஆசைகளை முதல்ல புரிஞ்சுக்கிறது, நீண்ட கால ஆசைக்காக சின்ன ஆசைகளை தியாகம் செய்ய தயாராகிறது, அதற்கான விலையை கணக்கிடுறது, நல்ல பழக்கங்களை கட்டமைக்கிறது, நாம செய்யறதுல தீவிர ஆர்வத்தை கண்டுபிடிக்கிறது, இது எல்லாத்தோட ஒரு தொகுப்பு.
மேலும் அது நெருக்கடியான தருணங்கள்ல மட்டும் வெளிப்படுற ஒண்ணு இல்ல. அது தினசரி செய்யற சின்ன தொடர்ச்சியான செயல்களால கட்டமைக்கப்படுற ஒரு தசை மாதிரி.
ஒவ்வொரு நாளும் நாம் அதை வலுப்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு, பலவீனப்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, நாம எடுக்கிற ஒவ்வொரு சின்ன தேர்வும் ஒரு பயிற்சி தான்.
ஹாஸ்லெட் இந்த புத்தகத்தை நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதினாரு. இன்னைக்கு உங்க நாள் போகும்போது இத பத்தி சிந்திச்சு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட குணாதிசயம் கொண்டவராக மாற வேண்டும் என்ற ஆசைதான் மற்ற எல்லா ஆசைகளையும் விட வலிமையானதாக இருக்க முடியும் என்கிறார் அவர்.
ம்.
இது ஒரு ஆழமான சிந்தனை.
நீங்க ஒவ்வொரு நாளும் எடுக்கிற சின்ன தேர்வுகள், பின்பற்றும் பழக்கங்கள் மற்றும் எதிர்கொள்ளும் அல்லது தவிர்க்கும் சவால்கள் மூலமா நீங்க உங்களுக்காக என்ன மாதிரியான குணாதிசயத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கீங்க?